ஹாய் மக்களே! நான் உங்க மைனா. வீட்ல இருந்து இருந்து போர் அடிக்குது. அதனால
சாவு சாவும்ல செத்த பையல நீ நீ.
பழைய குருடி கதவ தொறடி அப்படின்னு மறுபடி வந்து குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுற மாரி யாருக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கிறேன்னு பாருங்க.
பாத்துக்கிட்டீங்களா எப்படி சொல்றான்னு?
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
சரி, சரி, ஏதோ ஊருக்கு போயிருந்தியே, எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ஆ.
என்ன வேலையா போன?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. இப்ப அதுதான் கேள்வியா?
என்ன வேலையா போனேன்னு கேட்டேன்டி.
சும்மா ஒரு சோழியா அப்படியே அப்படி 4 சனத்த பார்க்க வேண்டியதுதான், பேச வேண்டியதுதான்.
ம்.
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருக்கிற பாத்தீங்களா?
ஏன் இதெல்லாம் ஒரு கேள்விய கேட்டா ஒத்துக்க மாட்டீங்களா? பாருங்க எப்படி பேசுறா.
ஆ. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கருடன் படம் பார்க்க போனியே என்னாச்சு?
ஐயோ! செம்ம படம்டி.
ஆ?
செம்மையா இருக்குது கருடன் படம்.
செமையா இருந்தா கொஞ்சம் கீழ இறக்கி வச்சிருடி.
என்னாத்த?
செமையா இருக்குது, செமையா இருக்குதுங்கிற.
அடி மறுபடியும் வந்து உங்ககிட்டயே.
சூப்பரா இருக்குதுன்னு சொல்லு.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
பரவால்ல செமையா இருக்குது, செமையா இருக்குதுன்னா தலையில தூக்கி வச்சுட்டு செமையா இருக்குது, செமையா இருக்குதுன்னு சொல்ற மாரியே இருக்குது.
ஐயோ! சூப்பரா இருக்குது படம்.
ஆ அப்படி சொல்லு. நான் அப்படியே பச்சை குத்துற மாரி படக்குன்னு சொல்லு.
சரி, சரி, படத்துக்கு போனேன். சூரி சார் செம்மையா, ஐயோ! எனக்கு அதே தாண்டி வருது.
அதே தான் உனக்கு வரும். வேற எது வருது?
சூரி சார் வந்துட்டு சூரி அண்ணா. சார்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ அண்ண ஆ.
அண்ணா. சூரி அண்ணா
என்னடி அது செம தான் விடு.
எனக்கு செம செம தான் வரும்.
இவ செமைய தூக்கி தலையில வச்சுக்கிட்டான்னு நெனைக்கிறேன். அவங்க நான் என்ன சொல்றதுன்னு புரியல.
சூரி அண்ணா பயங்கரமா நடிச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப புடிச்சிருச்சு.
என்ன ஹீரோவெல்லாம் சொல்லல, சசிகுமார் சார் எல்லாம் சொல்லல, சூரியன பத்தி சொல்லிட்டு இருக்கிற?
ஐயோ! ஹீரோவே வந்து சூரி அண்ணா தான்டி.
அப்படியா?
ஆமா.
கதையோட
ஐயோ! ஹீரோவும் சூரி அண்ணா தான். காமெடியனும் சூரி அண்ணா தான்.
என்ன சொல்ற?
ஆ அந்த அளவுக்கு பயங்கரமா நடிச்சிருக்கிறாரு.
உண்மையாலுமேவா? ஆ.
நான் என்னைக்கு அந்த கருடன் படம் பார்த்தேனோ, அன்னையிலிருந்து சூரி அண்ணாவோட ஃபேன் ஆயிட்டேன்.
ஆ. பாத்துக்கிட்டீங்களா? அப்ப வந்து சூரியன வந்து ரொம்ப அழகா நடிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கா இவ. நானுமே இந்த படத்த பாத்துட்டு, என்ன ஏதுங்கிறத உங்ககிட்ட வந்து சொல்றேன். சரிங்களா?
அது மட்டும் கிடையாது.
வேற என்ன?
நம்ம சார்பா, நம்ம மக்கள் சார்பா, சூரி அண்ணாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிறலாமா?
ஆ. ஆ. கண்டிப்பா சொல்லிடலாம்.
ஆமா.
நம்ம கருடன் படத்துல நடிச்ச சூரிய அண்ணாவுக்கு பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறோம். ஏன்னா அந்த படத்துல வந்து ம்.
எங்களோட எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் மென்மேல வளரணும். நாங்க கும்பிடுற அந்த கடவுள என்னைக்கு வேண்டிக்கிறோம். மைனா சார்பாகவும், சைலு சார்பாகவும் பெஸ்ட் விஷஸ். Thank you.
படத்த பாத்துட்டு உங்ககிட்ட வந்து விமர்சனத்த சொல்லப் போறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்
மைனா.
Erode Shailu. நன்றி, வணக்கம்.